அர்ச்சனை முடிந்து மணியடித்து தீபாராதனை காட்டியபடி சொன்னார் அர்ச்சகர், லக்ஷ்மி தேவி நன்னா தாயாரை தரிசனம் பண்ணுங்கோ. ஒரு மண்டலம் தரிசனம் பண்ணினா ஐஸ்வர்யம் கொட்டும். அவ்வளோ சக்தி தாயாருக்கு. ராமச்சந்திரன் பயபக்தியுடன் வணங்கினார். இப்போ பெருமாள் சந்நிதிக்கு போகலாம் என்று தாயார் சந்நிதியை பூட்டிவிட்டு நடந்தார். அது ஒரு புராதனமான கோவில். ராமச்சந்திரன் தன் முன்னோர்கள் அங்கு வழிபட்டதாக அறிந்திருந்தார். விலாசம் தேடி கண்டுபிடித்து தன் குடும்பத்தாருடன் மகனின் காரை தானே ஓட்டி வந்திருந்தார். மெயின் ரோட்டிலிருந்து கரடு முரடான சாலையில் மூன்று கிலோமீட்டர் பயணத்தின் பின்னர் தான் கோவிலை அடைய முடிந்தது. பத்தாம் வகுப்பு படிக்கும் பேரன் கௌதமன் புலம்பிக் கொண்டே வந்தான். இப்படி ஒரு மட்டமான ரோடு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேன் என்று தாத்தாவை செல்லமாக கடிந்து கொண்டான். தாத்தாவுக்கு பேரன் மீது கொள்ளை பிரியம். அவனுக்கும் இவர் மீது அன்புதான். ஆனால் எப்போதும் அவருடைய கருத்துக்கு எதிராக பேசி வம்புக்கு இழுப்பான். அவன் இந்த காலத்து பையன். ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டிருக்கவில்லை. கடவுள் என்று ஒருவர் இல்லை என்று விதாண்டவாதம் செய்வான். நாலாவட்டத்தில் அவனுக்கு கடவுள் நம்பிக்கை தானாகவே வரும் என்று ராமச்சந்திரன் நம்பினார். ஏற்கனவே அர்ச்சகரிடம் தொலைபேசியில் பேசியிருந்ததால் அவர் நைவேத்தியத்துக்காக பொங்கல், வடை, சர்க்கரை பொங்கல் எல்லாம் செய்து வைத்திருந்தார். பெருமாள் சந்நிதிக்கு போகும் வழியில் தாத்தாவிடம் கேட்டான் கௌதமன், தாத்தா, மண்டலம்னா எத்தனை நாள்? நாற்பத்தெட்டு நாள். ஏன் கேட்குற? நீ வந்து சேவிக்க போறியா? அது இல்லை தாத்தா, இவர் இத்தனை வருஷமா தரிசனம் பண்ணிட்டு தானே இருக்காரு. ஆனா இவர் இன்னும் அழுக்கு வேஷ்டி துண்டு கட்டிட்டு ஏழையா இருக்காரே. இஷ், அவர் காதில் விழுந்தால் வருத்தப்படுவார், கம்முனு வா என்றார் ராமச்சந்திரன் கடுமையாக. பெருமாள் சந்நிதியிலும் தீபாராதனை நைவேத்தியம் எல்லாம் முடிந்தது. மந்திரம் ஓதி தேங்காய் பழங்கள் பிரசாதம் எல்லாவற்றையும் ஒப்படைத்தார் அர்ச்சகர். அப்ப நாங்க கிளம்புறோம், ரொம்ப சந்தோஷம் என்று ராமச்சந்திரன் எவ்வளவு செலவாச்சு என்று கேட்டு அவர் சொன்ன தொகையுடன் ஐநூறு ரூபாய் சேர்த்து தந்தார். எனக்கு நூறு ரூபாய் போதும், பாக்கி நானூறு ரூபாய்க்கு உங்க பேரில் நாலு வெள்ளிக்கிழமை அர்ச்சனை பண்ணிடுறேன் என்றார். காரில் எல்லோரும் ஏறியதும் ஸ்டார்ட் செய்தார் ராமச்சந்திரன். ஆனால் இன்ஜின் உருமி உருமி அடங்கியது. வண்டி கிளம்பவில்லை. எல்லோரும் தள்ளி ஸ்டார்ட் செய்தாலும் பயனில்லை, மக்கர் செய்தது. அவர் முகத்தில் கவலை படர்ந்தது. இந்த அத்துவானத்தில் எந்த மெக்கானிக்கை அழைப்பது? கோவிலை பூட்டிய அர்ச்சகர் அருகில் வந்தார். கார் பிரச்சனையா? கவலை வேண்டாம், இந்த நம்பருக்கு டயல் பண்ணி கொடுங்கோ, நான் பேசுறேன். அவர் போனில் பேசினார். இங்கே காரில் ஒரு சின்ன ப்ராப்ளம், வர்றியா? மொஃபெட்டில் ஒருவன் வந்தான். கார் பேனட்டை திறந்து பத்தே நிமிடத்தில் சரி செய்து விட்டான். காரில் ஒரு ரவுண்டு அடித்து நிறுத்தினான். ராமச்சந்திரனுக்கு ஏக மகிழ்ச்சி. இருநூறு ரூபாயை நீட்டினார். அர்ச்சகர் சொன்னார், பணமெல்லாம் வேணாம், பர்சில் வையுங்கோ. இவன் என் பையன், பிரான்ஸ்ல நிசான் கார் கம்பெனில சீஃப் இன்ஜினியர், லீவ்ல வந்திருக்கான். லீவு முடிந்ததும் ஓரகடம் ஃபேக்டரியில பொறுப்பாளராக பொறுப்பெடுக்க போறான். ஓ, that's great என்றார் ராமச்சந்திரன் இன்ப அதிர்ச்சியுடன்.
உங்களுக்கு ஒரே பையனா? ஒரு பொண்ணு இருக்கா, லண்டனில் டாக்டராக இருக்கா என்றார் அவர். ராமச்சந்திரன் கௌதமை அர்த்த புஷ்டியுடன் பார்த்தார். தாயாரை தினமும் தரிசிக்கும் இவர் ஏழையா இருக்காருன்னு சொன்னியே, இப்ப பார்த்தியா தேவியின் சக்தியை என்று பார்வையால் வினவினார். அர்ச்சகர் கௌதம் அருகில் வந்தார். அம்பி, நீ ஸ்கூலில் எந்த ட்ரெஸ் வேண்டுமானாலும் போட்டுக்கிட்டு போலாமா? இல்லை, யூனிஃபார்ம் இருக்கு, அதைத்தான் போட்டுக்கணும். அதே மாதிரி தான் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் எனக்கும் இந்த வேஷ்டியும் துண்டும் தான் யூனிஃபார்ம். நான் ஃபேன் ஷர்ட் போட்டுக்கிட்டு பூஜை செஞ்சா நல்லா இருக்குமா? அதுதான். மற்றபடி கடவுளை நம்பினால் நிச்சயம் விரும்பினது கிடைக்கும் என்றார். காரில் ஏறிய அனைவரும் அர்ச்சகருக்கும் அவர் மகனுக்கும் கையசைத்து விடைபெற்றார்கள். இதே மாதிரி வார வாரம் ஒரு கோவிலுக்கு போலாமா தாத்தா என்று ஆவலுடன் கேட்ட கௌதமை ஆதரவுடன் தட்டி கொடுத்தார் ராமச்சந்திரன். நிச்சயம் போவோம். காரை ரிப்பேராக்கி கௌதமை ஆன்மீகத்துக்கு மாற்றிய இறைவனின் திருவிளையாடலை எண்ணி வியந்தபடி வண்டியை ஓட்டலானார். இறைவனை நம்பினோர் என்றும் கெடுவதில்லை, நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. ஆன்மீகத்தின் அடிப்படையே நம்பிக்கைதான். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.